அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவை வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து தெளி தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, நம்ம நேற்றைய தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா nifty க்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸாக அந்த லெவலில் தான் வந்து மோதி மோதி நிற்கிது. எகைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து மல்டிப்புள் டைம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்குது. ஒன்ஸ் இந்த லெவலை பிரேக் அவுட் ஆணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரிங்களா? சேனலை வந்து மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகிடுச்சு. சேனலை மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகிட்டு இப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இந்த இருபத்தையாயிரம் அப்படிங்கிற லெவலில் வந்து ரிஜெக்ஷன் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து அகைன் இந்த லோவை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. சேனலை வந்து ரீடெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலையும் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. ஒன்ஸ் மார்க்கெட் இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும், அதற்கு மேலே வந்துச்சுன்னா இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மார்க்கெட் வந்து அடுத்தடுத்து மார்க்கெட்டுக்கு பூஸ்டான ஒரு சில நல்ல செய்திகள் வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா nifty மேலே வந்ததுக்கு மெயினான ஒரு சில Stocks வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸும் டாடா மோட்டார்ஸும் ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு மூன்றரை சதவீதம், ரிலையன்ஸ் வந்து ரெண்டு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம், டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி ஐம்பத்தொம்பது சதவீதம். கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து இன்றைக்கி நூற்றி மூணு புள்ளிகள் ஏறுனுச்சு அப்படின்னா இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அறுபது எழுபது புள்ளிகள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதை பற்றி நம்ம வீடியோட இறுதியில் வந்து பார்க்கலாம். ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா குளோபல் வைஸ் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்லாம் இருக்குல்ல, அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரீயானுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து இன்னுமே வந்து பூஸ்ட் ஆகி மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்பு, ஜெலன்ஸ்கி இவங்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புட்டினோட வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க. இது வந்து போர் நிறுத்தம் வந்து ஒரு உறுதியான பட்சத்தில் ஒரு கையெழுத்தாகுது, ஒரு ஒப்பந்தங்கள் வந்து போர் நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரி கையெழுத்தானுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து அகைன் வந்து ஒரு புல் பேக் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இந்த பேச்சுவார்த்தைகள், ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆனிச்சு அப்படின்னா மொத்தமாகவே வந்து மார்க்கெட் வந்து ஒரு கண்டினியூவாக ஒரு நல்ல ஒரு ரேலி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இதே போல் மார்க்கெட்டை வந்து நீங்களும் வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதே நேரத்தில் மந்த் ஆர் மந்த் ஒரு சில வெபினார்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அதில் நம்ம லாஸ்ட்டாக டூ டு த்ரீ இயர்ஸாக பேக் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி காமிப்போம். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பர்சனலாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட அதை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வெபினார் வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மேலும் banknifty எப்படி இருக்குது, தென் ஓஐ டேட்டாலாம் எப்படி இருக்குது, என்னென்ன Stocks எப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது, எந்தெந்த செக்டார் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இமிடியேட்டாக பேங்க் நிஃப்டிக்கு நம்ம வந்து நேற்றையே சொல்லியிருந்தோம் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு. எக்ஸாக்டாக எடுத்துகிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக சைட்வேஸ் தான், மேலே வரல. இன்றைக்கி ஃபுல்லாக நேற்றையோட சைட்வேஸ்லேயே தான் மார்க்கெட்டு இருந்திருக்கு. இந்த லெவலுக்கு மேலே வந்துச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் வந்து ஐம்பத்தையாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தேழு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தேழு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா ஐம்பத்தையாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. இது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். Sensex Sensex வந்து இன்றைக்கி எக்ஸ்பிரி மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sensex வந்து நம்ம நேற்றைய தினம் வந்து இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். எண்பத்தோராயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ப்ரீவியஸ் ஸ்விங் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். கரெக்டாக அந்த ரேஞ்சிலேயே தான் வந்து இன்றைக்கி ப்ரீவியஸ் டேவோட ஹையிலேயே மோதிட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆயிருக்கு. சரிங்களா? அகைன் கீழே வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டோட சப்போர்ட் ஜோன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தோராயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் மேலே வந்துச்சு அப்படின்னா எண்பத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்று அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதற்கு மேலே வந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா எழு எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் வந்து இந்த லெவலை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா எண்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தேழு அப்படிங்கிறது தான் சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது Sensex ஐ பொறுத்த வரைக்கும் மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. பார்க்கலாம், nifty போலவே தான் மூவ் ஆகும். ஏதாவது பாசிட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு அப்படின்னா அகைன் மார்க்கெட் வந்து மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி பெருஸ் பெருசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் வந்து ஆப்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா கூட ப்ரீமியம் தான் பெரிய அளவில் மெல்ட் ஆகிருக்கும். அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா விக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விக்ஸ் வந்து நாலு புள்ளி நாற்பத்தாறு சதவீதம், கிட்டத்தட்ட நியரஸ்ட்டாக ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து விக்ஸ் வந்து இறங்கிடுச்சு. விக்ஸ் இறங்குறது அப்படிங்கிறது மார்க்கெட் ஒரு அப் டைரக்ஷனில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். மார்க்கெட்டு மேலே போகிற மாதிரி இருந்தால் விக்ஸ் இறங்கும், மார்க்கெட் கீழே இறங்குற மாதிரி இருந்தால் விக்ஸ் அதிகமாகும். இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா விக்ஸ் இறங்கியிருக்கு, ப்ரீமியமில் ஒரு பெரிய மொமெண்டம் வந்து வந்திருக்காது. அதற்கு காரணம் வந்து இன்றைக்கி வீக்லியில் Sensex வந்து வீக்லி எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால விக்ஸ் வந்து இறங்கியிருக்கு. விக்ஸ் இறங்குறதுனால ப்ரீமியம் மெல்ட் ஆகி எக்ஸ்பிரி வந்து ஸ்மூத்தாக முடிஞ்சிடுச்சு. சரிங்களா? இதுதான் வந்து ரீசன். இன்றைக்கி ஓவராலாக வந்து செக்டார் வந்து எந்தெந்த செக்டார் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி nifty யை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஸ்டாக்கில் இருபத்தெட்டு ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், இருபத்தி ரெண்டு ஸ்டாக் வந்து நெகட்டிவ். ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் வந்து பாசிட்டிவ், nifty க்கு முப்பத்தெட்டு பாயிண்ட் வந்து பா பாசிட்டிவில் வரதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. டாடா மோட்டார் இருபத்தி நாலு புள்ளிகள், மூணு புள்ளி ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் இருபத்தி நாலு புள்ளிகள் வந்து மேலே வந்திருக்கு. இப்போது தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட இது ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா forty sixty sixty five sixty five points வந்து பார்த்திங்க அப்படின்னா nifty மேலே வரத்துக்கு இதுவே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. நெகட்டிவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நெகட்டிவ்ல இருந்தது. எல்என்டி எல்லா செக்டாரும் ஒரு சின்ன அளவில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ்ல வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. தென் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், மூணு ஸ்டாக் வந்து negative. H D F C bank, IndusInd bank, A U bank மூணு வந்து நெகட்டிவ். பாக்கி ஓவராலாக ஒன்பது ஸ்டாக் வந்து பாசிட்டிவில் இருந்திருக்கு. தென் Sensex Sensex இல் இருக்கக்கூடிய முப்பது ஸ்டாக்கில் இருபது ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், பத்து ஸ்டாக் வந்து நெகட்டிவ்ல இருந்திருக்கு. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவில் Stocks வந்து இருந்திருக்கு. Sensex ஐ பொறுத்த வரைக்கும் பத்து ஸ்டாக் வந்து நெகட்டிவ்ல இருந்திருக்கு. nifty யை பொறுத்த வரைக்கும் ஓஐ டேட்டா வந்து நாளை தினம் பார்த்தா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு தற்காலிகமாக பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து ஓஐ டேட்டா வந்து பில்ட் ஆயிருக்கு. கால் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு ரேலி வரும் அப்படிங்கிறதுனால டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே எங்கேயுமே வந்து ஓஐ டேட்டா பெருசாக பில்ட் ஆகலை. அதனால் மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஞ்சில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது தான் மேஜரான ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இப்போதைக்கு இருக்குது. ஒன்ஸ் அந்த லெவலில் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப்சைடுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான் இது வந்து காமிக்குது. சரிங்களா? நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து நடக்கும். நம்ம வந்து ஒரு அளவுக்கு தான் மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். இப்படி தான் நடக்கணும் ஊர்ஜிதமெல்லாம் சொல்ல முடியாது. நானுமே அப்படி தான் வந்து சொல்கிறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வியூவோட உங்கள் வியூ வந்து ஒத்து போகுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி Investment உங்கள் சாரி உங்களோட ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தென் வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து மென்மேலும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரீ வெபினாரில் வந்து கலந்துக்கோங்க. சரிங்களா? மீண்டும் இன்னொரு இது பண்ணுற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.